வணக்கம் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, நேற்று எனக்கு வந்து பணம் ஏறி இருக்கு, பணம் கொடுத்துருக்காங்க, போனஸ் பணம் யூடியூப்லேருந்து கொடுத்துருக்காங்கன்னு சொன்னேன், ஆயிரத்தி எழுநூறுவா. அது எப்போ ஏறுமா ஏறாதான்னு நிறைய பேர் டவுட்டாக இருந்தீங்க. எனக்கு ஏறிடுச்சு, இன்றைக்கி காலையிலே ஏறிடுச்சு. அது எப்படி ஏறுச்சுங்கிறத உங்களுக்கு நான் தெளிவாக சொல்கிறேன். உங்கள் சேனல்லையும் செக் பண்ணி பாருங்கள். சேனல் வச்சில்லாதவங்களும் அப்படியே வீடியோ கண்டினியூவாக பாருங்கள். உங்கள் கேள்விகள் சிலருக்கு நான் பதில் சொல்கிறேன். கமெண்டில் கேட்டிருந்தாங்க, அதுக்கும் சொல்கிறேன். இன்றைக்கி வந்து வீடியோவுக்கு வந்து கொஞ்சம் லேட்டாக வருது. ஏன்னா வெளியில் போயிட்டு பாப்பாவுக்கு வந்து கொஞ்சம் காய்ச்சலாகவே இருந்துச்சு, சளி ஜுரம் எல்லாமே இருந்துச்சு. நானும் பார்க்காத டாக்டர் இல்லை, வாரத்தில் ஒரு வாட்டினாலும் டாக்டரை போய் பார்க்குற மாதிரி இந்த பிள்ளைக்கு இப்படியே இருந்துச்சு. இன்றைக்கி ஒரு முடிவாக போயிட்டே வந்துடணும். இன்றைக்கு போய் டாக்டரை பார்த்து இந்த மாதிரி இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் இருக்குது, என்ன செய்யன்னு கேட்டோம். கேட்டதுக்கு இந்த ஆவி பிடிக்கிறது, மருந்து மாத்திரையெல்லாம் மாற்றி கொடுத்துருக்காங்க, மூக்கில் ஊற்றுறது இதெல்லாம் மாற்றி கொடுத்துருக்காங்க. அது என்னன்னு பாப்பாவுக்கு ஊற்றி பார்த்துட்டு செட் ஆகுச்சுன்னா குளிக்க ஊற்றி ரெண்டு மாதம் ஆக போகுதுங்க என் பிள்ளைய. சொன்னால் நம்புவீங்களா? டெய்லி இந்த வைப்ஸை வச்சு தொடச்சி தொடச்சி விட்டு நெஞ்சு சளி வச்சிருச்சு பாப்பாவுக்கு. அதனால் கொஞ்சம் கஷ்டப்பட்டுக்கிட்டு ஆஸ்பத்திரி தூக்கிட்டு போனேன். தூக்கிட்டு போயிட்டு மளிகை சாமான்லாம் இல்லை, ம இது மல்லி மிளகா காலியாக போச்சு, மசாலா பொடி, அதுக்கு போய் அரசலை சாமான்லாம் வாங்கிட்டு தீபாவளிக்கு சும்மா ஒரு ரொம்ப நம்மளால் செய்ய முடியாதுல்ல, அதுக்கு கொஞ்சம் சில பொருட்கள் மட்டும் வாங்கிட்டு அது என்னங்கிறத நான் நாளைக்கு வீடியோவில் காட்டுறேன் உங்களுக்கு. அப்புறம் பாப்பாவுக்கு ஒரு கெவுனு, எனக்கு ஒரு சேலை மட்டும், எங்கள் வீட்டுக்காருக்கு ஒரு சட்டை, தம்பிகளுக்கு ரெண்டு சட்டை வந்து இருக்குது, ஆளுக்கு ஒரு பேண்ட்டு சட்டை இருக்குது. போன மாதம் எங்கள் மச்சான் வந்து ஊர்லேருந்து வந்திருந்தாங்க, அவங்க எடுத்து கொடுத்துருந்தாங்க. அதை பத்திரமா வச்சுக்கிட்டோம். அதை மட்டும் வச்சு சாமியை மட்டும் தீபாவளிக்கு போட்டுக்கிருவோம். நாங்கள் துணிமணியில் வந்து ரொம்ப நாங்கள் காசு போட மாட்டோம். அதுக்கு பிள்ளைகளுக்கு ஏதாவது தேவையான பொருட்களாக வாங்கிடலாம் அப்படின்னு தான் நினைப்போம். ஆனால் நமக்கு இப்போ உள்ள சூழ்நிலைகளில் பொருட்கள் வாங்கலும் கூட முடியாத விலைவாசிகள் அவ்வளோ உயர்ந்து போச்சு. அது என்னங்கிறது எல்லாத்தையும் நாளைக்கு சொல்கிறேன். இன்றைக்கி நம்ம யூடியூப்பை பற்றி பார்த்துருவோம். பல பலன்னு இழுக்காதக்கா வாக்கா அப்படிங்கிறீங்களா? லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணுங்க, அப்புறம் நான் கோவிச்சுக்கிருவேன். அப்புறம் வந்து ஹைப்பு பாயிண்ட் கொடுங்க. வாரத்தில் மூணு தான் கொடுக்க முடியும், டெய்லி கொடுத்தா நல்லாயிருக்கும். கொடுக்க மாட்டாங்களே, youtube கொடுக்குறது தானே. youtube வந்து அள்ளியும் கொடுக்கும் கிள்ளியும் கொடுக்கும். இதை வந்து நீங்கள் முத புரிஞ்சுக்கிறணும். அப்படி என்னக்கா அள்ளி கொடுக்குது கிள்ளி கொடுக்குது அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்களா? போனஸ் தானே கொடுத்துருக்காங்க, உங்களுக்கு நல்லது தானக்கா அப்படிம்பீங்க. இன்னொன்று வந்து youtube வந்து நம்மக்கிட்ட நமக்கு தெரியாமையே நமக்கு தெரியாமல் நம்ம காசை அவங்க எடுத்துக்கிறாங்க. அது எப்படி தெரியுமா? இப்போ யாராவது யூடியூப்பில் சூப்பர் thanks, அப்புறம் வந்து ஸ்டிக்கர்லாம் சொல்லுவாங்க. லைவில் உள்ளவங்களுக்கு நம்ம லைவ் கிடையாது, லைவ்லாம் போடுறாங்களா நிறைய பேர், லைவ் போடுறவங்க, அப்புறம் இந்த மெம்பர்ஷிப் லைவ் போடுறாங்கல்ல அவங்களுக்கு, அப்புறம் இந்த சூப்பர் ஸ்டிக்கர் வரும், சூப்பர் thanks shorts வீடியோக்கெலாம் சூப்பர் தேங்க்ஸுன்னு பணம் போட்டு விடுவாங்க பார்த்தீங்களா? இப்போ நீங்கள் வந்து எனக்கு நூறுரூவா போடுறீங்க அப்படின்னா ஐம்பது ரூபா அவங்க எடுத்துக்கிடுவாங்க, ஐம்பது ரூபா தான் எனக்கு.
எனக்கு ஏறும். இந்த மாதிரி யூடியூப்பில் வந்து யார் வீட்லேயே சட்டி பிடிக்குது, காம்பவுண்டில் இருக்கும், அஞ்சு வீடு இருக்குது, யார் வீட்டில் உள்ள சட்டி பிடிக்குதுன்னு தெரில அப்படின்ட்டு பாதிக்கு பாதி எடுத்துக்கிடுவாங்க. என்ன பிரியா உங்கள் வீட்லையா? யார் வீட்லேயோ சட்டி வந்து கருது. பரவாயில்ல இருக்கட்டும், வீடியோக்குள்ளே போயிடுவோம். இப்படி தாங்க பாதி காசை எடுத்துக்கிடுவாங்க. இது வந்து நேற்று வந்து நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, யாருக்கு இந்த பணம் வரும் அப்படின்ட்டு. எனக்கு வரல எனக்கு வரல அப்படின்ட்டு. ஒன்று மானிட்டேஷன் ஆன சேனல். மானிட்டேஷன்னா என்னன்னு உங்களுக்கே தெரியும். நாலாயிரம் வாட்ச் அவர், ஆயிரம் சப்ஸ்கிரைபர் இருந்தால் யூடியூப்பில் பணம் வாங்க தகுதியான சேனல். அதுக்காக கண்டகழுதி வீடியோலாம் அந்த படத்தை அந்த பாட்டு அந்த சீனு அதெல்லாம் தூக்கி போடக்கூடாது. நம்ம உழைப்பு. இப்போ நான் உட்காந்து பேசுகிறேன்னா இப்படி பேசி போடுங்க. இல்லை சமயக்கட்டில் அடுப்படியில் சமைக்கிறீங்களா அதை வீடியோ எடுத்து போடுங்க. எங்கேயாவது வெளில போகிறீங்களா, கோயிலுக்கு போறியா, குளத்துக்கு போகிறீங்களா, அதை வீடியோ எடுத்து போடுங்க. இப்படி என்ன வேணால் நீங்கள் போடலாமே தவிர அடுத்தவங்க வீடியோ எடுத்து போடக்கூடாது. அடுத்தவங்க வந்து டிவியில் ஓடுறத வீடியோ எடுத்து போடக்கூடாது. பிக் பாஸ் ஓடுது, கிரிக்கெட் ஓடுது அப்படின்ட்டு எதையும் எடுத்து போட்டுறாதீங்க. ஒரே ஸ்ட்ரைக் அடித்து உங்கள் சேனலே தூக்கிடுவாங்க. நேற்று ஃபைவ் ஸ்டார் அப்படின்னு ஒரு அம்மாவா அவங்க கேட்டிருந்தாங்க நேற்று கமெண்டில், என் சேனலில் வந்து மெனிமோர் ஸ்ட்ரைக்ஸ்ன்னு அப்படின்ட்டு. ஒரு சேனலுக்கு மொதல் காப்பிரைட் வரும், ரெண்டு காப்பிரைட்டு மூணு காப்பிரைட் வரும். ஒரு ஒரு அளவுக்கு மேலே காப்பி ரைட்டுக்கு மேலே போனால் காப்பி ரைட் ஸ்ட்ரைக்குன்னு கொடுப்பாங்க. ஸ்ட்ரைக்குங்கிறது இதுக்கு மேலே உங்களுக்கு அவ்வளோதான் மரியாதை, ஓடி போயிருங்க அப்படின்ற மாதிரி. முத வந்து மரியாதை சொல்லி பார்ப்பா, கேட்கலைன்னா அவ்வளோதான் மரியாதை அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு புரியுறதுக்காக சொல்கிறேன். அடுத்து வந்து கம்யூனிட்டி கைட்லைன்ஸுங்கிறது இந்த பிள்ளைகளாச்சும் ட்ரெஸ்ஸு போடாமல் கட்டக்கூடாது. தீபாவளி வருது, நிறைய பேர் துப்பாக்கி துப்பாக்கியை காமிச்சு விடாதீங்க, வெடி இடியை காமிச்சு விடாதீங்க. வெடி கிடி வெடிக்கிற மாதிரி வெடிச்சிங்கன்னா உங்கள் சேனல் டமார்னு வெடிச்சிரும். அம்பிடுத்தேன், யாரும் போட்டுறாதீங்க. முக்கியமான சீன் இதுதான். நிறைய பேருக்கு தெரியாது பாவம். போன வருஷம்லாம் நிறைய சேனல் போயிருச்சு நிறைய பேருக்கு. வெடி வெடிக்கிறத வீடியோவில் போடக்கூடாது. போட்டைகள் என்றால் உங்கள் சேனலுக்கு கம்யூனிட்டி ஸ்ட்ரைக்கு கொடுத்து உங்கள் சேனலை தூக்கிடுவாங்க. தெரிஞ்சு வச்சுக்கோங்க, இது ஒரு முக்கியமான விஷயம். வீட்டில் பேரை வெடி வெடிக்கிறான், மயன் வெடி வெடிக்கிறான், பேத்தியா வெடி வெடிக்கிறான்ட்டு தூக்கி போட்டுறாதீங்க. ஆமாம், இதை போடக்கூடாது. போட்டிங்கன்னா கம்யூனிட்டி கைட்லைன்ஸும் கொடுத்து உங்கள் சேனல் எல்லாம் பண்ணிடுவாங்க. போன மாதத்துக்கு முதல் மாதம் செப்டம்பர் மாதத்துக்கு ஜூலை ஆகஸ்ட் மாதம் கடைசியிலேயே செப்டம்பர் ஃபஸ்ட்டுலேயோ வந்துச்சுங்க, உங்கள் சேனலுக்கு ஐம்பதாயிரம் நாங்கள் போனஸ் கொடுக்குறோம், ஐம்பதாயிரம் வரைக்கும் நீங்கள் வந்து ஏர்ன் பண்ணிக்கலாம் அப்படின்னு கொடுத்துருந்தாங்க. எனக்கு வந்து ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் நேற்று ஏறி இருக்குது. இன்னொருத்தவங்களுக்கு எனக்கு தெரிஞ்சவங்களுக்கு ரெண்டாயிரத்தி இரநூறு ரூபாய். நேற்று நம்ம கமெண்டில் ஒரு அக்கா கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, ஒரு சேனல்காரங்க அக்கா. அவங்க ஏதோ இந்த படிப்பு சொல்லி கொடுக்குற அறிவு சார்ந்த விஷயங்கள் சொல்லி கொடுக்குற சேனல் போல். அவங்களுக்கு ஆறாயிரம் ரூபாய் ஏறி இருக்குது. இது எதை பேஸ் பண்ணி கொடுக்குறாங்க அப்படின்னா உங்கள் சேனல் வியூஸு வியூஸை பொறுத்து எப்படி போகுதுங்கிறத பொறுத்து ரன் ஆகுதா, அந்த மாதம் எவ்வளோ வியூஸ் போயிருக்குங்கிறத கணக்கை வச்சு தான் உங்களுக்கு வந்து கொடுக்குறாங்க. ப அந்த போனஸ் பாயிண்ட் வந்து பணம் இவ்வளோ பணம் வந்திருக்கு. இதோட உங்களுக்கு முடிஞ்சிருமா, அவ்வளோதானா, ஐம்பதாயிரத்துக்கு இவ்வளோதான் ஏறி இருக்கான்னு கேட்டால் கொஞ்சம் கொஞ்சமாக கொடுப்போங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அது எப்படி ஏறுதுன்னு எனக்கு தெரியல. இன்றைக்கி காலையில், நேற்று வந்து என் சேனலில் என் சேனல் ரெண்டு மாதம் ஆச்சு பணம் வாங்கி, ஜூலை ஆகஸ்ட்டு செப்டம்பர் மாதம் ரெண்டு மாதத்துக்கு சேர்த்தே வெறும் நாற்பது dollar தான் இருந்துச்சு. அப்படி இந்த மாதம் வந்து நாற்பத்தி ஒன்றா கன்வெர்ட் ஆச்சு. இது என்ன அக்டோபர் மாதமா, அக்டோபர் மாதம் ஒன்றாந்தேதி நாற்பத்தி ஒரு dollar அப்படியே வந்துச்சு. இன்றைக்கி தேதி அக்டோபரு பத்தாவது. இன்றைக்கி காலையில் பார்க்கும்போது எனக்கு அந்த பத்து நாளில் வந்து எனக்கு பத்து டாலருக்குள்ளே ஏறிடுச்சு. அப்போ டோட்டலாக நாற்பத்தி ஒம்பது புள்ளி எழுபது dollar நேற்று நைட்டு பார்க்கையில இருந்துச்சு. இன்றைக்கி காலையில் அறுபத்தி ஒம்பது புள்ளி அறுபத்தஞ்சு பாயிண்டோ எழுபது பாயிண்டோ ஏறிடுச்சு. அதாவது அந்த ஆயிரத்தி எழுநூறு ரூபா பத்தொம்போது டாலராக எனக்கு கன்வெர்ட் ஆகி இன்றைக்கி வந்து இந்த ஏன் பேஜில் ஏறிடுச்சு. இதே மாதிரி அவங்க எல்லாருக்கும் ஏறிடும். ஆத்தா மகமாயி கருமாயி மூணு மாதமாக சம்பளம் வாங்காமல் எனக்கு நிம்மதியாகவே இல்லைங்க. இந்த மாதமாவது எப்படியாவது நூறு dollar வாங்கிடணும்னு எப்படியா சாமியை வேண்டிக்கிட்டு நெருக்கி எழுபது வந்துருச்சு. இன்னும் இந்த இன்னும் இந்த இருபது நாளில் முப்பது dollar என்னால் கொண்டு வர முடியுமான்னு எனக்கு தெரியல. தயவு செஞ்சு எங்கள் வீடியோவை பார்த்து லைக்கு போட்டு கமெண்ட் போட்டு ஹைப்பு பாயிண்ட்டை போட்டு எப்படியாவது கொஞ்சம் முன்னேற்றி விடுங்க. இது போகுமான்னு தெரியல, லேட்டாக தான் போடுறேன். போனாலும் நல்லா தான் இருக்கும். என்னத்தையா ஒரு டூ கேவாவது போகட்டுமே, ஏதாவது ஒரு ஒரு டாலராவது வரும் இல்லையா, அதை வச்சு தான் நான் வீடியோ போடுறேன். அங்கிட்டு இங்கிட்டு அலைஞ்சு இந்த பிள்ளைய தோள்பட்டையிலேயே போட்டு தோல் வலி வந்துருச்சுங்க. பணம் ஏறிடுச்சு, ரொம்ப சந்தோஷம். நேற்று வாழ்த்து சொன்ன அம்புட்டு பேருக்கும் ரொம்ப நன்றி. நீங்கள் இல்லைன்னா நான் இல்லை, உங்களால் தான் நான் இவ்வளோ தூரம் வந்திருக்கேன். youtube எனக்கு கடவுள் மாதிரி, எனக்கு வந்து பிழப்பே youtube தான், நம்பி தான் இருக்கேன். ஏதோ ஒரு ஒரு வெறி கொண்டு ஒரு செயலில் இறங்கியிருக்கோம். அது நம்ம நேர்வழியில் போவோம், நேர்மையாக போவோம், நல்லதே நடக்கும். நீங்களும் கண்டிப்பாக எல்லாருமே மானிட்டேஷன் வாங்கி அடுத்த வருஷம் கண்டிப்பாக ஜெயிப்பீங்க, கவலைப்படாதீங்க. பாய். பணம் நீங்களும் வாங்குவீங்க அடுத்த வருஷம். பாய்.